ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாகப்பழ ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாகப்பழமே உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைங்க அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக இந்த நாகப்பழம் ஜாம் செய்துக்கலாம். நாகப்பழம் தண்ணீர் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண நாகப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்டை தனியாக, அந்த சதைப்பகுதி தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சதைப்பகுதியெல்லாம் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். கரெக்டாக எனக்கு ஒரு பவுல் வந்திருக்கு. நான் அளவுக்கு கரெக்டாக இந்த பவுல் வச்சுக்கிறேன். ஏற்கனவே நான் கேக்குக்கு சர்க்கரை அரைச்ச மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த நாகப்பழத்தை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் கால் கப்போட கம்மியாக தான் நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். டேபிள் ஸ்பூனில் அளந்திங்கன்னா பதினஞ்சு எம்எல் டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வரும். அதே அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சர்க்கரை எடுத்தால் அதே அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கொதிக்கணும். அதுதான் நம்மளுக்கு பாகுபாதெல்லாம் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க நாகப்பழம் போட்டு கல்லுப்பில் ஒரே ஒரு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு க கட்டை கரண்டி வச்சுக்கலாம். ஏன்னா மேலே தெறிக்கும். அதனால இந்த கரண்டி வச்சுக்கிட்டா கொஞ்சம் சூடு ஏறாமல் இருக்கும். கரண்டி பின்பக்கம் பாருங்கள், நல்லா ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். ஜாம் வந்து கம்மியாக தாங்க வரும். அதனால் நான் நெய் இந்த அளவு தான் ஊற்றிருக்கேன். நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ ஒரு கோடு போட்டால் ரெண்டும் சேராமல் இருக்கு பாருங்கள். நம்ம கையில் எடுத்து இப்படி காமிக்கிற பாருங்கள், கீழே விழுகவே இல்லை, அப்படியே கெட்டிமாக நிற்கிது. அந்த சமயத்தில் எலுமிச்சை பழம் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடலாம். ஸ்டவ் அணைச்சிட்டேன். இப்போ இறக்கி கீழே வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாகப்பழம் ஜாம் வந்து சீக்கிரமாக காலியாயிரும். ரொம்ப நாள் வைக்கணும்னா இன்னுமே அடுத்த ஸ்டேஜில் நிறுத்தினீங்கன்னா போதும். வச்ச பாருங்கள், கீழே ஒழுகாமல் இருக்குது, தண்ணி கொஞ்சம் கூட வரலை. இதுதான் கரெக்டான பதம். இப்படி கையில் எடுத்து எடுத்தாக்கா கீழே விழக்கூடாது, அப்படியே நிற்கிது பாருங்கள். இது கரெக்டான பதம். இந்த மாதிரி இருக்கணும். நம்மளே தட்டி விட்டால் தான் விழுகுது, அதான் தானாக விழுகலை. இது ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாயிடணும். உங்களுக்கு பதம் கரெக்டாக தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் இப்படி கிண்ணத்தில் ஊற்றின அப்புறம் ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்திங்கன்னா அதில் தண்ணி தேக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாக்கா நம்மளுக்கு கரெக்டான பதம் இல்லைன்னு அர்த்தம். பிஸ்கெட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி, ப்ரெட்டு எதுனாலும் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பேரனுக்காக நான் இந்த நாகப்பழம் ஜாம் செய்தேங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அதே போல் நம்ம ஸ்வீட் கம்மியாக போட்டுக்கலாம், ரொம்ப ஸ்வீட் போடக்கூடாது. அப்புறம் நாகப்பழத்தோட டேஸ்ட்டே தெரியாது போயிடும். ஸ்வீட் அந்தளவு போட்டிங்கன்னா போதும், அதுவே நல்லா தான் இருக்கும். எலுமிச்சை பழமும் சும்மா கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம், நிறைய தேவையில்லை. சப்பாத்தி, ப்ரெட்டு எதுக்குனாலும் போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். Thank you.